Cuddalore மாவட்டம் விருத்தாசலம் அடுத்துள்ள புதுக்கூரைப்பேட்டை பகுதியில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சீமை கருவேல மர ஒழிப்பு மற்றும் நெகிழி பயன்பாட்டை குறைக்கும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை JSA வேளாண்மை மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரி மாணவிகள் முன்னின்று நடத்தினர். சீமை கருவேல மரத்தின் பாதிப்புகள் மற்றும் நெகிழி பயன்பாட்டால் ஏற்படும் சுற்றுச்சூழல் மாசுபாடு குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் லிஷ்மா, மதுமிதா, மகேஸ்வரி, நித்திஷா, பிரிஞ்சி, ஜெனிபர், ராஜகாயத்ரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வலியுறுத்திய இந்த பேரணி கிராம மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது.
வாழ்வாதாரம் வேண்டும். ஒழிப்போம், ஒழிப்போம். கருவேலத்தை ஒழிப்போம். காப்போம், காப்போம். வேண்டும், வேண்டும். ஒழிப்போம், ஒழிப்போம். பிளாஸ்டிக்கை ஒழிப்போம். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டாம், வேண்டாம். கருவேலம் வேண்டாம். வேண்டும், வேண்டும்.